நம்ம தோற்றத்துல கான்ஃபிடன்ஸ் கொடுக்கிற முக்கியமானது என்னன்னா நம்ம முடிதான். ஆனா சில நேரங்கள்ல அதிகமா ஹேர் ஃபால் வந்துருச்சுன்னா அது நம்மளுடைய அழகுக்கும் நம்மளுடைய மனசுக்கும் பெரிய கவலையை கொடுக்கும். இது என்னமோ சும்மா ஒரு பியூட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்ல, இது ஹெல்த்தோட தொடர்புடைய ஒரு பிரச்சனையா தான் நம்ம பார்க்கணும். இந்த வீடியோவை பார்த்து முடிக்கும் பொழுது முடி உதிர்வதற்கான காரணங்கள், அதனால் வரும் தொந்தரவுகள், அதற்கான எளிய தீர்வு எல்லாத்தையும் கிளியரா புரிஞ்சுக்குவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதிகமான பதட்டம், கவலை, மன அழுத்தம் இது போன்ற பிரச்சனைனால நம்மளுடைய முடி வளர்ச்சி சுழற்சி வந்து பாதிக்கப்படுது. இதனால புதிய முடி வளர்ச்சி குறைந்து பழைய முடியும் எளிதாக உதிர்ந்து போயிடுது. உணவில் புரதம், இரும்புச்சத்து, வைட்டமின் இது போன்ற சத்துக்கள் குறையும் பொழுது முடி வேர் பலவீனமடைந்து வேரோடு உதிர தொடங்குது. நகரங்கள்ல காற்று மாசு ஏற்பட்டிருக்கிறதுனாலையும் தூசி அதிகமா நம்மளுடைய முடியில படுறதுனாலையும் நம்மளுடைய ஸ்கால்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய தலையின் மேல் தோல் சுத்தம் இல்லாம போறதுனாலையும் வேர் பலவீனம் அடையுது. அதிகமாக ஷாம்பு, கலர், டை, ஜெல் போன்ற ரசாயன பொருட்களை பயன்படுத்தும் பொழுது முடிக்கெண்டே உள்ள நேச்சுரல் ஆயில் குறைந்து வேரும் முடியும் சேதமடையுது. பெண்களுக்கு கர்ப்ப காலங்கள்ல, பிரசவத்திற்கு பிறகு, ஆண்களுக்கு ஹார்மோன் மாற்றங்கள் வரும் பொழுது முடி உதிர்வு அதிகரித்து சிலருக்கு மரபணு காரணமாகவே இளம் வயதிலேயே முடி உதிர்வது ஏற்படுது. முதலில் முடி அடர்த்தி இருந்த இடத்துல மெதுவாக முடி வேர்கள் பலவீனம் ஆவதனால இடைவெளிகள் அதிகரித்து வெளியில் பார்க்கும்போது தலையில் தோல், அதாவது நம்மளுடைய ஸ்கால்ப் தெரிகிற அளவுக்கு முடி மெல்ல மெல்ல குறையுது. முடி குறைதல் வெளிப்படையாக தெரிந்தவுடன் நம்மளுடைய நம்பிக்கையும் குறையுது. சமூகத்தில் நம்மை நாமே குறைவாக உணர ஆரம்பிக்கிறோம். முடி உதிர்வு அதிகரித்தால் சில பகுதிகளில் முடி முற்றிலும் இல்லாத நிலை உருவாகும். இதை பார்த்தாலே வயது அதிகமாக தெரிந்துவிடும். முடி உதிர்வு, மெல்ல குறைதல் ஆகியவற்றை நீண்ட நாட்கள் கவனிக்காமல் விட்டால் வேர்கள் முற்றிலும் செயலிழக்கலாம். அப்போது மீண்டும் புதிய முடி வளரும் வாய்ப்பு குறைந்து விடுகிறது. நம்மளுடைய முடியுடைய வேர்கள் பலமா இருக்கணும்னா உடம்புக்கு தேவையான சத்தான உணவுகள் அவசியம். புரதம் நிறைந்த முட்டை, பயிர் வகைகள், பச்சை பயிறு இது போல புரதம் நிறைந்த உணவுகளை நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுடைய முடி வளர்ச்சிக்கு அது உதவுது. இரும்பு சத்து அதிகமா உள்ள கீரை, பீட்ரூட் மாதிரியான உணவுகள் சேர்க்கும் பொழுது நமக்கு முடியுடைய வளர்ச்சிக்கு அதுவும் ஒரு வகையில உதவுது. விட்டமின் சி நிறைந்த நெல்லிக்காய், எலுமிச்சை இது மாதிரியான பழங்கள் நம்ம எடுத்துக்கிட்டா உடம்பு இரும்பு சத்தை எளிதாக எடுத்துக்கொள்ளும் சக்தி இது மூலமா கிடைக்குது. இதனால முடி வேர்கள் வலுப்படுது. மன அழுத்தம் முடி வளர்ச்சிக்கு பெரிய எதிரி. அதனால தினமும் குறைந்தது அரை மணி நேரம் தியானம், நடைபயிற்சி போன்ற செயல்களுக்கு ஈடுபட்டா நம்மளுடைய மனசு அமைதி அடைந்து முடி வளர்ச்சி சீராக இருக்கும். முடி உதிர்வு அதிகமா இருந்ததுன்னா நீங்க தாமதம் செய்யாம டெர்மடாலஜியை சந்திக்கணும். சரியான பரிசோதனை, சிகிச்சை கிடைத்தால் பெரிய பிரச்சனையாக மாறாமல் நாம் தடுக்கலாம். சரி நண்பர்களே, இப்போது நீங்க முடி உதிர்வதற்கான காரணங்கள், அதனால் வரும் பிரச்சனைகள், அதை எப்படி எளிமையாக சரி பண்ணலாம் என்ற ஒரு தெளிவான ஐடியாவை தெரிஞ்சுக்கிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் மற்றும் பல ஹெல்த் டிப்ஸ்க்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. நன்றி.